யாருக்கெல்லாம் இந்த ஆன்மீகம் சம்பந்தமாக சிந்தனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ வாருங்கள். சித்தம் அப்படின்னா என்னன்னா, இந்த உலகத்தில் நாம் கண்ணில் பார்க்கும், காதில் கேட்கும், சுவாசிக்கும் இந்த விஷயங்களை பதிவு செய்ய வச்சுக்கிறோம்ல, ரெக்கார்ட். மறுபிறவி இல்லாமல் அடுத்த பிறவி இல்லாமல் வாழ்றது எப்படின்னு நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். அதனால் என்ன பக்க விளைவெல்லாம் தெரியாது, அது மட்டும்தான் சொல்லும். புத்தி நல்லது கெட்டது பார்க்கும், அதற்கு உணர்வு கிடையாது, பிடிச்சது பிடிக்கல தெரியாது. இதெல்லாம் உனக்கு தேவையா? சுகருக்கு மூட்டு வலிக்கு பேசிட்டு போக வேண்டியதானு கேட்கலாம். புத்தியின் வேலை எப்படி தெரியுங்களா? அதுக்கு ஃபீலிங்ஸே கிடையாது. அது ரோபோட்டு மாதிரி, சிட்டி மாதிரி. வாழ்க வையகம். நண்பர்களே, ஆன்மீகம் spiritual அப்படிங்கிற தலைப்பில் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு செய்திருக்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த ஆன்மீகம் சம்பந்தமாக சிந்தனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ வாருங்கள், இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். ஆன்லைன் வகுப்பு ஆன்மீகம் என்ற தலைப்பில் விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பில் நாம் என்னென்னமெல்லாம் விஷயமெல்லாம் பார்க்க போகிறோம்னா, ஆன்மீகம்னா என்ன, நாத்திகம்னா என்ன, ஆத்திகம்னா என்ன, அத்வைதம்னா என்ன, துவைதம்னா என்ன, இறைவனுடைய பெயர் என்னவா இருக்கும், இறைவனை எப்படி பிரார்த்தனை செய்கிறது, இறைவன் நல்லவரா கெட்டவரா, முக்தின்னா என்ன, என்லைட்மெண்ட்னா என்ன, கர்மயோகம், kiriya யோகம், பக்தி யோகம், ஞான யோகம்னா என்ன அப்படிங்கிற தலைப்பில் பிறவாநிலை, மறுபிறவி இல்லாமல் அடுத்த பிறவி இல்லாமல் வாழ்கிறது எப்படின்னு நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். karma ன்னா என்ன, இப்படி ஆன்மீகம் சம்பந்தமாக மட்டுமே சிந்திப்பதற்காக ஒரு வகுப்பு, மதச்சார்பில்லாத வகுப்பு, எந்த ஒரு மதத்தையும் திணிக்காமல் புரிய வைப்பதற்காக ஒரு வகுப்பு ஆன்மீகம் அப்படிங்கிற spiritual. நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் உனக்கு தேவையா? சுகருக்கு மூட்டு வலிக்கு பேசிட்டு போக வேண்டியதானு கேட்கலாம். அதாவது புரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்தில் வாழும் எல்லா மனிதர்களுக்கும் ஆன்மீகம் தெரிஞ்சிருக்கணும். ஆன்மீகம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். வகுப்பில் கலந்துக்கங்க. கலந்துக்கிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களது கருத்துக்களை சொல்லுங்க. கலந்துக்காகவே ஒரு முடிவெடுத்து எதையும் பேச வேண்டாம். ஒரு விஷயம் நான் பேசுகிறேன்னா முழுமையாக கலந்து முடிச்சதுக்கப்புறமா உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். அது சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆன்மீகம் என்ற தலைப்பில் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறேங்க. நண்பர்களே, ஆன்மீகம் என்ற தலைப்பில் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, பரமாத்மான்னா என்ன? ஜீவாத்மான்னா என்ன? ஆன்மான்னா என்ன? உயிர்னா என்ன? உடல்னா என்ன? மனம்னா என்ன? புத்தின்னா என்ன? சித்தம்னா என்னங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோங்க. சித்தம் அப்படின்னா மெமரி, ரெக்கார்ட். சித்தம் அப்படின்னு தெரியுங்களா? பச்சை நிறம் இப்படி இருக்கும், ஓஹோ இப்படி இருந்தால் பச்சை நிறம். சின்ன வயசுல குழந்தைகளுக்கு கலர் தெரியாது. பச்சை கலரை பார்த்து சிவப்பு அப்படிங்கும். ஏன்னா அதுக்கு சித்தம் இல்லை. அதாவது இதுதான் சிவப்பு என்று இன்னும் அது ரெக்கார்ட் பண்ணல. சித்தம் அப்படின்னு என்னன்னா ரெக்கார்ட். இது இப்படித்தான், தீன்னா சுடும், காற்று கண்ணுக்கு தெரியாது, தண்ணின்னா பள்ளத்தை நோக்கி ஓடும், ப்ளூ கலர் இப்படித்தான் இருக்கும்னு, அதாவது ஒவ்வொன்றையும் எழுதி வைக்கிறது. இது இப்படிதான் இப்படிதான், இதுக்கு பேர் தான் சித்தம், மெம்மரின்னு அர்த்தங்க. சித்தம் அப்படின்னா என்னன்னா, இந்த உலகத்தில் நாம் கண்ணில் பார்க்கும், காதில் கேட்கும், சுவாசிக்கும் இந்த விஷயங்களை பதிவு செய்ய வச்சுக்கிறோம்ல, ரெக்கார்ட், மெமரி, இதுக்கு பெயர் சித்தம். மனம் என்றால் என்னவென்றால், மனதின் வேலை என்னவென்றால், பிடிச்சிருக்கு பிடிக்கல என்று யோசித்து அது சம்பந்தப்பட்ட உணர்வுகளை உருவாக்குவது. பிடிச்ச விஷயத்தை பார்க்கும், பிடிச்சிருச்சு உடனே சந்தோஷப்படும், பிடிக்காத விஷயம் வருத்தப்படும், கோவப்படும். இப்போ மனதின் வேலை என்னவென்றால் பிடிச்சிருச்சு பிடிக்கலன்னு சொல்றதுங்க. மனசுக்கு வேற ஒன்றுமே தெரியாது. மனசுக்கு புத்தியே கிடையாதுங்க. மனசுக்கு புத்தி கிடையாது, புரிஞ்சுக்குங்க. புத்தி வேற, மனசு வேற. மனதின் வேலை பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு யோசிக்கும். பிடிச்சிருந்தா சந்தோஷப்படும், பிடிக்காட்டி வருத்தப்படும். புத்தியின் வேலை எப்படி தெரியுங்களா? அதுக்கு ஃபீலிங்ஸே கிடையாது. அது ரோபோட்டு மாதிரி, சிட்டி மாதிரி, அதுக்கு எந்த உணர்வும் இருக்காது. மனசுக்கு உணர்வு மட்டும்தான் இருக்கும், புத்தி இருக்காது. புத்திக்கு உணர்வு இருக்காது. புத்தின்னா என்ன? இன்டலெக்ட். மனசுன்னு என்ன? மைண்ட். சித்தம்னா என்ன? மெமரி. புத்தியின் வேலை என்னவென்றால் நல்லது கெட்டது, நல்லது கெட்டது, லாபம் நஷ்டம், இதுவே யோசிச்சுட்டு இருக்கும். ஒன்று பார்க்கும், இது நல்லது, இது கெட்டது, இது உருப்படும், இது உருப்படாது, இது தேவை, இது தேவையில்லை, இது லாபம், இது லாபம் இல்லை, இப்படி கிளாசிஃபை பண்ணிச்சுன்னா அது பேர் புத்தின்னு பேருங்க. புத்தியின் வேலை நல்லது கெட்டது, ஆகு ஆகாதுன்னு முடிவெடுக்கிறது.
அதுக்கு ஃபீலிங்ஸே இருக்காது. இது நல்லது, இது கெட்டது, அவ்வளோதான். அதனால் என்ன பக்க விளைவெல்லாம் தெரியாது. அது மட்டும்தான் சொல்லும். புத்தி நல்லது கெட்டது பார்க்கும், அதற்கு உணர்வு கிடையாது. பிடிச்சது பிடிக்கல தெரியாது. மனம் என்பது பிடிச்சது பிடிக்கல தெரியும், ஆனால் நல்லது கெட்டது தெரியாது. குழந்தைகள் மனம் போல போக்கில் இருக்கிறனால தான் நல்லது கெட்டது. ஒரு பாம்பு பார்த்து மாதிரி போகுது, அது பிடிச்சிரு, கை பாம்பு நல்லா இருக்குன்னு போகுது. பெரியவங்களுக்கு என்ன புத்தி இருக்குது, அது பாம்பு கொத்திரும் அப்படின்னு புத்தி இருக்கு. புரிந்து கொள்ளுங்கள், மனம் என்பது வேறு, புத்தி என்பது வேறு, சித்தம் என்பது வேறு. சித்தத்தில் உள்ள விஷயங்களை எடுத்துட்டு வந்து புத்தி ஆராய்ச்சி செய்யும். மனம் பிடிச்சது பிடிக்கலை என்று யோசிக்கும். பிடிச்சால் சந்தோஷப்படும், பிடிக்காட்டி வருத்தப்படும். புத்தி நல்லது கெட்டது சொல்லிட்டு பேசாமல் உட்காந்துருக்கும். இதுக்கு எந்த ஒரு ஃபீலிங் இருக்காது. சித்தம் ரெக்கார்ட் பண்ணிட்டு பேசாமல் உட்காந்துருக்கும். வேணாங்க போய் எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இது ஒரு ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் பணம் செலுத்தி நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் புக் பண்ண முடியும். ஃபோன் பண்ணி புக் பண்ண முடியாது. ஆன்லைனில் மட்டும்தான் புக் பண்ண முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் spiritual அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா அது சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும். அதில் போய் நீங்கள் ஆன்லைனில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகம் கலந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆன்மீகம் நாம் சிந்திப்போம். இப்படிக்கு healer baskar.